தனுசு தனுசு ராசிக்காரர்களுக்கு நான்கு ஆறாம் இடங்கள் இப்போது பரிவர்த்தனை. ராசிநாதன் திருப்ப ராசிக்கே, குரு பகவான் ராசிக்கே திரும்ப, அதாவது நான்காம் இடத்திற்கே திரும்ப ஆட்சி நிலைக்கு வரக்கூடிய அற்புதமான யோக வாரம். லாப லாபாதிபதி உச்சத்தில் இருக்கிறார். ஆறாம் அதிபதியும் லாபாதிபதியும் உச்சத்தில் இருப்பது மிகப்பெரிய நல்ல அமைப்பு. வார ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ரெண்டு மூணு நான்காம் இடத்துல சந்திரன் வளர்பிறை அமைப்புல இருக்கிறார். ஆரம்பத்துல அமாவாசையில இருந்தாலும் கூட அவர் குருவின் பார்வையில் இருக்கிறார். ஆக எப்படி பார்த்தாலும் கடந்த ஒரு சில மாதங்களாகவே கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம், விபத்து போன்ற அமைப்புகளோடு தொடர்பு கொண்டு எதுவுமே எனக்கு சரியா நடக்கலன்னு நினைக்கின்ற தனுசு ராசிக்காரர்களுக்கு படிப்படியாக முன்னேற்றங்கள் வரக்கூடிய தன்மை உண்டு. நான்காம் இடம் அதீத சுபத்துவத்தை அடைந்திருக்கின்ற காரணத்தினால் மாணவர்களுக்கு கல்வி கேள்வி அமைப்புகளில் நல்லவைகள் நடக்கும். மேற்படிப்பு என்ன படிக்கலாம் என்பதில் ஒரு தெளிவான சிந்தனைகள் வரும். நல்ல வழிகாட்டுதல்கள் வகுப்புகளில் கல்லூரிகளில் கண்டிப்பாக இருக்கும். வீடு வாகனம் சார்ந்த விஷயங்கள் நல்லா இருக்கு. பைக் வச்சிருக்கிறவங்க கார் வாங்க போறீங்க. பழைய பைக் வச்சிருக்கிறவங்க புது பைக் வாங்க போறீங்க. ஏதாவது ஒரு விஷயத்துல செலவு பண்ண வச்சுக்கிட்டு இருக்கிற வண்டியை தூக்கி போட்டு புது வண்டி வாங்கிடலாம் என்கின்ற மாதிரியாக ஒரு வாங்கின வண்டி வாங்கணும்னாலும் ஒரு தைரியம் வரணும் இல்லைங்களா? அந்த தைரியத்தோடு செயல்படக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. புதிய வீட்டிற்கு மாறக்கூடிய அமைப்புகள் இந்த நாலு மாசத்திலே இருக்கும். சுக்கிரன் உச்சம் நான்காம் இடத்துல. வீடு வாங்குற அமைப்புகள் பலிக்க பலிக்க போகுது. கடனுக்கு தான் வீடு வாங்க போறீங்க. ஆறாம் அதிபதி நான்காம் இடத்துல உச்சமாக இருக்கிறார். எது இருந்தாலும் பரவாயில்ல, ஹவுசிங் லோன் போட்டு வீடு வாங்கிடலாம் என்கின்ற மாதிரியான அமைப்பு. வீடு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே எண்ணம் பலிக்கக்கூடிய அமைப்பு. கட்டிய வீட்டை வாங்கக்கூடிய அமைப்பு. வீடு கட்ட ஆரம்பித்து பாதியில நிறுத்தியிருக்கிறவங்களுக்கு பொருளாதார உதவி கிடைக்கக்கூடிய அமைப்புன்னு வீடு சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நாலு மாசத்துக்குள்ள சரியா நடக்கும்ன்றதுனால முயற்சியை கண்டிப்பா ஆரம்பிங்க. தசாபுக்தி அமைப்புகள் ஒத்துழைப்பு ஒத்துழைக்கக்கூடியவர்கள் ஒரே மாசத்திலேயே வீடு வாங்கிடுவீங்க. ஆக வீடு வாகனம் சார்ந்த விஷயத்திலையும், பெற்ற தாயின் மீது ஏதேனும் ஒரு நிலையில கவலைப்பட்டு கொண்டிருப்பவர்கள் விஷயத்திலையும் நல்லவைகள் நடக்கக்கூடிய, எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய நல்ல வாரங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த வாரம்.